யாழ்ப்பாணம் இடைக்காடு அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவபாக்கியம் கந்தசாமி அவர்கள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நடராசா கண்மணி தம்பதியினரின் அன்பு மகளும், வேலுப்பிள்ளை செல்லம்மா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கந்தசாமி அவர்களின் பாசமிகு மனைவியும், லோகநாயகி லோசனா கிரிவேல் ஆகியோரது பாசமிகு தாயாரும், லோகநாயகி லோசனா கிரிவேல் சோதிவேல் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், குஞ்சிதபாதம் ஆறுமுகவேல் சிவசுதனி கோமகள் ஆகியோரது அன்பு மாமியாரும், நரேன் அவர்களின் பெரிய தாயாரும், லசாயினி பஜங்கன் அபிஷான் அபினாஷ் பிரகாஷ் ஆருத்தியன் சாருக்கியன் லஸ்மிகா தாமிரன் கௌசிகன் சஞ்சிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், தன்மிகா அவர்களின் அன்பு பூட்டியும், செல்வநாயகி சிவபாத சுந்தரம், காலம் சென்றவர்களான குமரேச பசுபதி பொன்மலர் மாணிக்க வாசகர் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.